தை அமாவாசை அம்பாள் வழிபாடு. அம்பாளுக்கு அதீத சக்தி வரக்கூடிய நாள் என்றால் அது தை அமாவாசை. தை மாதம் 16ஆம் தேதி வரவிருக்கிறது. 29/1/2025 தேதி தை அமாவாசை திதி. இந்த நாளில் அனைவரும் முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு உண்டான திதி தர்ப்பண காரியங்கள் முறையாக செய்து படையல் போட்டு விரதமிருந்து முன்னோர்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும். இது முதல் விஷயம். இதோடு சேர்த்து அன்றைய தினம் வீட்டில் இருக்கும் பெண்கள் அம்பாளை வேண்டி விரதமிருந்து வழிபட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிக பெரிய கஷ்டங்கள் கூட மிக சுலபமாக உங்களை விட்டு விலகிவிடும். பண கஷ்டம், மன கஷ்டம், சுபகாரிய தடை, நோய் நொடி பிரச்சனை, செய்யும் வேலையில் பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த அமாவாசை நாளில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். அம்பாளுக்கு 2 நெய் விளக்குகள் ஏற்றி வைத்து விடுங்கள். உங்களால் முடிந்த பொருட்களை அம்பாள் கோவிலுக்கு வாங்கி தானம் செய்யலாம். வாசனை நிறைந்த பூ, குங்குமம், மஞ்சள், விளக்கேற்றும் சுத்தமான நல்லெண்ணெய் போன்ற அம்பாளுக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் என்று உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்வது சிறப்பு. உங்களால் முடியும் என்றால் இந்த அமாவாசை நாளில் அம்பாளுக்கு சாத்த அழகான புடவை வாங்கி தானம் கொடுக்கலாம். அம்பாளுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் செய்துவிட்டு அந்த கோவிலிலேயே அமர்ந்து அம்பாளை அபிராமி தாயாக நினைத்து அபிராமி அந்தாதி பாடலை படிப்பது மிகவும் நல்லது. அபிராமி அந்தாதியின் மொத்தமாக 101 பாடல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு துன்பங்களை நீக்குவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கும். கடன் சுமை தீர, வாழ்வில் வெற்றி பெற, படிப்பில் சிறந்து விளங்க, நோய் நொடி விலக, திருமணம் நடக்க, இப்படி உங்களுக்கு என்ன பாடல் தேவையோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து பாராயணம் செய்யலாம். முடிந்தால் அமாவாசை அன்று 101 பாடலையும் ஒரு முறை படிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலனை தரும். இதெல்லாம் எங்களால் முடியாது என்பவர்கள் அபிராமி அந்தாதியில் இறுதியில் வரக்கூடிய 2 பாடல்களை மட்டுமாவது அன்றைய தினம் ஒரு அம்பாள் கோவிலுக்கு சென்று படியுங்கள். கோவிலுக்கு செல்ல முடியாது என்பவர்கள் வீட்டிலேயே மாலை நேரத்தில் அந்த அபிராமி தாயை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை படிக்கலாம். மிக மிக அதீத சக்தி வாய்ந்த நாள் இந்த தை அமாவாசை. இந்த நாளில் சக்தி வழிபாடு கட்டாயம் செய்ய வேண்டும். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்கா காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கனியை தொழுவாருக்கு ஒரு தீங்கில்லையே. இந்த ஒரு பாடலை மட்டுமாவது வீட்டில் அம்பாளுக்கு முன்பாக படியுங்கள்.